நான் சொல்கிறது எந்த ஒரு படமுமே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தியேட்டர்லையும் போட சாத்தியம் இல்லை. படம் நல்லா இருந்தால் 3 மணி நேரம் இல்லை 3.25 மணி நேரம் படம் பார்ப்பாங்க. பட் எங்களுக்கு நிறைய கரண்ட் பில் வரும். எப்படி பார்த்தாலும் ரஜினி சார் கூட டைரெக்டாக ஒரு மோதல்னு வந்துச்சுன்னு சொன்னால் தியேட்டர் கம்மியாக தான் கிடைக்கும். முதல்ல விடாமுயற்சி தீபாவளின்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் இவங்க பின் வாங்குறாங்களாங்கிறத பார்ப்போம். என்னை ஒரு தேட்டர் ஓனராக தானே இங்கே கூப்பிட்டு நீ பேசி இது கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த கொடிக்கும் தேட்டர் ஓனருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
சார் எப்படி இருக்கீங்க? சார் சமீபத்தில் வெளியான படங்கள் நிறைய படங்கள் வந்து எதிர்பார்த்தாங்க, பெருசெல்லாம் போகல. சைலண்ட் ரிலீஸ் ஆன படம்லாம் நல்லா ஓடி இருக்கு. டிமாண்டி காலனிலாம் நல்லா போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தங்கலான் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதா சார்?
எந்த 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 அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்க?
பெரிய லெவலில் ரொம்ப வருஷமாக வந்து நல்லா ஷூட்டிங்லாம் பார்க்கும்போது பெரிய லெவலில் வரும்னு எதிர்பார்த்தாங்க அந்த படம். அந்த அளவுக்கு வந்து பார்த்த ஆடியன்ஸ் கூட பெருசாக திருப்தி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே சார்.
அந்த அளவுக்கு பெரிய வசூல் இல்லை.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாழை, இந்த கொட்டுக்காளின்னு ஒரு 6-7 படம் ரிலீஸ் ஆச்சு கடந்த வாரங்கள். வாழை வந்து பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. சில தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா சிட்டிக்குள்ளே நல்லா போகுதுங்க, பிஎன்சி சர்க்கிள்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்றாங்க. அது உண்மையா சார்? அது
இல்லை இல்லை, பிஎன்சில் நல்லா தான் போகுது, வாழை நல்லா போகுது.
சார் GOAT திரைப்படம் அடுத்த வாரம் வெளியாக போகுது. இந்த திரைப்படம் வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஸ்க்ரீன்லையுமே இந்த படத்தை போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கேன் சார்.
யார் சொல்கிறா அந்த மாதிரி?
சார் சமூக வலைத்தளத்தில் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் இத்தனை ஸ்க்ரீன் இருக்குது
சமூக வலைத்தளங்களில் யார் சொல்கிறாங்க?
சார். அவங்களாம் ட்ரேட் அனலிஸ்ட்னு சொல்கிறாங்க, பெரிய பெரிய ரிப்போர்ட்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் இதை சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஸ்க்ரீன்லேயும்
நான் சொல்கிறது எந்த ஒரு படமுமே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தியேட்டர்லேயும் போட சாத்தியம் இல்லை. இப்போ ஒரு ஊரில் 2 தேட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தேட்டரில் கொடுப்பாங்க, ஒரு தேட்டரில் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வேறு ஏதாவது பழைய படமும் இன்னொன்று போடுவாங்க. அதே மாதிரி ஒரு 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 ஊர் ஏதோ ஒரு ஊரில் 4 அல்லது 5 தேட்டர் இருக்குன்னா 5 தேட்டர்லேயும் அதை போட முடியாது. 2 தேட்டரோ 3 தேட்டரோ தான் போடுவாங்க. இதுதான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை கிடையாது.
சார் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னொரு 6 நாட்கள் தான் இருக்குது. ஆனால் வந்து ஒரு சைலண்ட்டாகவே இருக்கே என்ன சார்? படக்குழுவோ வந்து பெரிய லெவலில் ப்ரொமோஷன் பண்ணாமல் இருக்காங்க, ஒரு சைலண்ட்டாகவே இருக்கே இந்த படத்துக்கு. ஏன்னா லியோ
இன்றைக்கெல்லாம் கூட ப்ரொமோஷன் ஏதோ ப்ரெஸ் மீட்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஏஜிஎஸ் மதுரவாயில் எல்லாருக்கும் எல்லா ப்ரெஸ்காரங்களும் அங்கே தான் இருக்கிறதா ஏதோ மீட்டிங்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு சொல்லி சொன்னாங்க எனக்கு.
இல்லை சார், ஏன்னா வந்து இப்போ லியோவுக்கு இருந்த அந்த எதிர்பார்ப்பு வந்து இந்த படத்துக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறாங்களே சார், முற்றிலும் உண்மையா அது?
அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் தவறான தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
படம் வந்து ஒரு 3 மணி நேரம் 3 நிமிடங்கள் ஓடக்கூடிய படமா அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டைமில் வந்து இவ்வளோ நேரம் வந்து பார்க்க வைக்க ஆடியன்ஸால் முடியுமா? 3 மணி நேரம் படம்னா வந்து
படம் நல்லா இருந்தால் 3 மணி நேரம் இல்லை 3.25 மணி நேரம் படம் பார்ப்பாங்க. பட் எங்களுக்கு நிறைய கரண்ட்டு பில் வரும்.
உங்கள் கவலையே சொல்கிறீங்க, ஆடியன்ஸோட கவலையை சொல்ல மாட்டேன்.
ஏன் கவலைன்னா சொல்கிறேன் நான்.
நான் ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா திரு விஜய் அவர்களே ஒரு டைமில் வந்து சொல்லியிருந்தார், தயவுசெய்து படம் எடுக்கிறவங்க எல்லாருமே 2.5 மணி நேரத்துக்குள்ளே படத்தை எடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சக்ஸஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். இப்போ அவருடைய படங்களே 3 மணி நேரம்னு எடுக்கும்போது அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த வீடியோவை?
இல்லை இல்லை, விஜயே சொன்னார்ல 2-2.5 மணி நேரத்தில் படம் எடுங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ அவரே ஒரு படத்தில் 3 மணி நேரம் நடிச்சிருக்காருன்னா இந்த கேள்வியை டைரெக்டாக நீ விஜய்கிட்டே கேட்டுறணும், எங்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா நான் பதில் சொல்லவே முடியாது இந்த கேள்விக்கு.
சார், பல இஷ்யூக்கள் வந்து இந்த திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் இந்த டேர்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து சிங்கிள் ஸ்க்ரீனுக்கு செட் ஆக மாட்டேங்குது. மல்டிப்ளெக்ஸ் கூட ஓகே, பட் சிங்கிள் ஸ்க்ரீன்லாம் வந்து நாங்கள் இந்த படத்தை நம்பி தான் இருக்கும்போது இவ்வளோ டேர்ம்ஸ் போடும்போது வந்து நம்மளால் இதை சமாளிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய படங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இந்த மாதிரி இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கா இந்த மாதிரி விஷயங்கள்?
இது ட்ரேடில் உள்ள ப்ராக்டிஸு. இது சம்மந்தமாக நம்ம திருப்பூர் சுப்பிரமணிய சார் ரொம்ப அழகாக டீட்டெயிலாக ஒரு இந்த சின்ன பட்ஜெட் படங்கள் போடும்போது எங்களுக்கு 50% 55% தர்றாங்க, பெரிய படங்கள் போடும்போது 75% கேட்கும்போது எங்களுடைய லாபமெல்லாம் அவங்களுக்கு போயிடுது, அந்த லாபமும் தயாரிப்பாளருக்கு போல் ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியனுக்கு போயிடுச்சுன்னு ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கிறாரு. அதையும் நானும் எத்தனை தடவை திரும்பி திரும்பி சொல்கிறது நான் அதை. இதை நான் ஒரு 10 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் அதை.
இல்லை, இந்த சிறு முதலீட்டு படங்கள், இந்த சிறிய பட்ஜெட் படங்கள் வந்து பெரிய படங்கள் வரும்போது தான் வந்து எங்களுக்கு தேட்டர் கிடைக்கல, தேட்டர் கிடைக்கலன்றாங்க. நம்மளே பார்த்துருக்கோம். நான் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதங்கள் சும்மா கிடந்தது திரையரங்கெல்லாம். ஏன் இவங்களாம் அப்போ ரிலீஸ் பண்ணாமல் இந்த பெரிய படங்கள் வரும்போது மட்டும் சொல்கிறாங்க? இது வந்து கான்ட்ரவர்சிக்காக சொல்கிறாங்களா இல்லை பப்ளிசிட்டிக்காக சொல்கிறாங்களா?
இந்த கேள்வி அந்த சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள்ட்ட நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி.
இல்லை சார், திரையரங்கு உரிமையாளராக நீங்கள் கருத்து சொல்லலாம்ல சார். இப்போ இந்த டைம்
கருத்து என்ன இருக்குது? எங்களுக்கு வந்து எந்த படம் கொடுக்குறாங்களோ அந்த படத்தை போட போகிறோம். போன வாரம் வந்துச்சுல 6 படம் வந்துச்சுன்னு சொன்னீங்களே, பெரிய பட்ஜெட் படமா சிறு முதலீட்டு படங்களா?
எல்லாமே சிறு முதலீட்டு படங்கள்.
அப்போ சிறு முதலீட்டு படங்களா? ஆமாம், அந்த 6 படமே நம்ம தேட்டரில் தானே போட்டிருக்கோம். அப்புறம் என்ன இருக்குது அதில் போய்?
இல்லை, ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய படங்கள் வரும்போது, ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பார்த்திபன் சாருடைய டீன்ஸ் திரைப்படம் கூட எனக்கு நிறைய தேட்டர் செட்டப் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்தியன் 2 வரும்போது தான் அவர் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு அப்புறம் தேட்டர் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஏன் அப்போல்லாம் வந்து பண்ணாமல் இந்தியன் 2 போட்டி போட்டு தான் நம்ம பண்ணணுன்ற ஒரு அவசியம் இருக்கா அவங்களுக்கு?
இதுக்கு பதிலே சொல்ல முடியாது முருகா. அதுக்கு
இப்போ இந்த கிளாஷ்ன்ற ஒரு விஷயம் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வேட்டையன் கங்குவாவும் ஒரே டைமில் மோதுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கங்குவா வந்து திரும்ப பின் அதாவது வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. வேட்டையன் வந்தனால தான் இவங்க போஸ்ட்போன் பண்ணிட்டாங்களா? சரியான தேட்டர் செட்டப் கிடைக்காதா அப்போ 2 படங்களுக்குமே?
ஞானவேல் சார்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
இல்லை சார், அவரே தான் சொல்லியிருந்தார், ரஜினி சார் வந்து என்னுடைய குருநாதர், நான் அவரோட பர்த்டே கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன், என் பர்த்டே நான் போனதில்லை, அவர் வரலன்னு தெரிஞ்சதுனால தான் நாங்கள் அந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்றாரு. அதே தயாரிப்பு இன்னொருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை வேட்டையன் வந்தாலும் பரவாயில்ல, மற்ற மாநிலங்களில் வேறு மொழி படங்கள் பெரிய ஆக்டர் படங்கள் எதுவும் வரலாலும் தான் நாங்கள் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்றாரு.
தனஞ்சயன் சொன்னதா?
ஆமாம் சார். அப்போ அவங்க இதுலேயே வந்து ஒரு கருத்து முரண்பாடாக இருக்குல்ல சார் அது.
அது அவங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் முருகா? எப்படி பார்த்தாலும் ரஜினி சார் கூட டைரெக்டாக ஒரு மோதல்னு வந்துச்சுன்னு சொன்னால் தேட்டர் கம்மியாக தான் கிடைக்கும்.
இல்லை, அதே மாதிரி என்னென்னா கலெக்ஷனும் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது இன்னொரு படத்துக்கும்.
கலெக்ஷனை பற்றி இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. எந்த படம் நல்லா இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
சார், விடுமுறை நாட்களில் இந்த அதிகாலை காட்சி 5 மணி காட்சி போடப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. இப்போ இந்த GOAT திரைப்படத்துக்கு அது நடக்க சாத்தியம் உண்டா?
இதுவரையில் எந்த அரசாங்க உத்தரவும் எங்களுக்கு வரவில்லை.
ஏன்னா படமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே ஓடக்கூடிய படமாக இருக்குது. இப்போ அப்படி பார்த்தா 6 ஷோ போடும்போது வந்து கிட்டத்தட்ட 24 மணி நேரமும் தேட்டர் ஓடுற மாதிரி தான் சார் இருக்கும்.
அதுதான் இது வரைக்கும் எங்களுக்கு எது சம்மந்தமான எந்த உத்தரவுகளும் வரல. அதனால் இதை பற்றி கருத்து என்னால் இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. உத்தரவு வந்த பிறகு தான் கருத்து சொல்ல முடியும். அப்படி உத்தரவு வரும்பொழுது எல்லா நேரம் மற்ற எல்லாத்தையும் அனுசரித்து தான் அவங்க அரசாங்கம் உத்தரவு போடுவாங்க.
பல திரைப்படங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ வந்து விடாமுயற்சிக்கு இன்னும் ரிலீஸ் டேட் சொல்லலை. ஆனால் தீபாவளியை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து அமரன் திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து கங்குவா முன்னாடி சொன்னாங்க, அதுக்கப்புறம் வேட்டைன்னு சொல்லும்போது கங்குவா பேக் அடிச்சிருச்சு. அதே மாதிரி வந்து விடாமுயற்சி ஒரு தீபாவளின்னு சொன்னா அமரன் படம் வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா தீபாவளியிலேருந்து?
முதல்ல விடாமுயற்சி தீபாவளின்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் இவங்க பின்வாங்குறாங்களாங்கிறத பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தாப்புல ஏதாவது சந்தர்ப்பத்தில் என்னை சந்திக்கும் போது நீ அதுக்கு கேள்வி கேளு, அப்போ நான் அதுக்கு டீட்டெயில்டாக விளக்கம் சொல்கிறேன். இப்போ எல்லாமே இது நடந்தால் அது நடந்தால் இது நடந்தால் அப்படின்னா நடக்கட்டும் பேசிக்கிடுவோம்.
இல்லை சார், ஏன்னா வந்து ரெண்டு திரைப்படங்களுமே ஒரே நிறுவனம் தான் வந்து தமிழகத்தில் வெளியேறதா ஒரு செய்தி இருக்குது. ஸோ விடாமுயற்சியும் சரி அமரனும் சரி.
எந்த படத்தை?
ஸோ அவங்களே
உண்மை ரெண்டு படமும் ரெட் ஜெயிண்ட் தான் வெளியிட போகிறாங்க.
இல்லை, அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ரெண்டு படத்தையும் ஒரே நாள் வெளியிடுவாங்களா அப்படி ஒரு கேள்வி வரும்.
அது அவங்கள தான் கேட்கணும். நீங்கள் ரெட் ஜெயிண்ட் சார்பாக திரு மூர்த்தி அவர்களை கேட்கணும். நீங்கள்
ஸோ சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த கட்சி கொடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது பல கான்ட்ரவர்சிகளை உருவாக்குது. இது வந்து எங்கள் கட்சி கொடி, இது வந்து எங்கள் சின்னம், இதெல்லாம் எடுங்க, அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. இங்கே என்ன கேள்வி முன்வைக்கிறாங்கன்னா, எதை செய்தாலுமே வந்து கான்ட்ரவர்சிக்காகவே பண்ணுறாரு நடிகர் விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கல்ல சார். இது வந்து பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரா அவர்? ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு கூட தெரியுது எந்தெந்த கட்சியில் இருக்குது, எந்தெந்த கொடியில் வந்து இந்த மாதிரி சின்னங்கள் இருக்குன்றது. திரு விஜய் அவர்களுக்கு தெரியாதா? இப்போ ஒரு திரையரங்கு உரிமையாளராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது வந்து ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பிச்சு போயிட்டாருன்னா அவர் இடத்த வந்து இன்னொருத்தர் வருவாரா? அந்த இடத்துக்கு உண்டான அந்த வசூல் வந்து அந்த தமிழக மக்கள் வந்து கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்க மாட்டீங்களா நீங்கள்?
என்னை ஒரு தேட்டர் ஓனராக தானே இங்கே கூப்பிட்டு நீ பேசி இது கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த கொடிக்கும் தேட்டர் ஓனருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? சம்மந்தமே இல்லையே.
உங்களுடைய ஒரு பர்சனலான ஒரு பார்வை இருக்கும்ல சார்.
அப்படி சொல்ல பர்சனலான பார்வை. ஒரு புதிய தம்பி அரசியலுக்கு வராரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அது அவர் மட்டும் தான் சொல்லணுமா, நாங்கள் சொல்லக்கூடாதா?
இல்லை சார், இப்போ திரு விஜய் அவர்கள் அரசியல் பக்கம் போயிட்டு அவரே சொல்லியிருக்காரு, இன்னொரு படம் தான் நடிப்பேன், அதான் என்னோட கடைசி படம், அதுக்கப்புறம் அரசியலுக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு போயிட்டாருன்னா தமிழ் திரையுலகத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா?
தமிழ் திரையுலகத்துக்கு பாதிப்புன்னு பெருசாக சொல்ல முடியாது. பட் அந்த தம்பி அரசியலுக்கு போனாலும் வருடத்துக்கு ஒரு படம் நடிக்கணும், நடித்து கொடுக்கணும், அது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது அப்படின்னு என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து.
இல்லை, அவர் சினிமாவுக்கே முழுக்கு போடுற அப்படின்ற மாதிரி தானே சார் அந்த அறிக்கையில் சொல்லியிருந்தார் அவர்.
அது அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனுடைய இது வந்து என்னன்றதை நம்ம கண்டிப்பாக அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
GOAT திரைப்படத்துடைய எதிர்பார்ப்பு எப்படி சார் இருக்குது திரையரங்குகள்ல?
நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு ஆர்வமும் இருக்குது.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.